ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 443. பொருட்பாலிலே அரசியலிலே பெரியாரை துணைக்கோடல் என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியவரை பேணி தமரா கொளல். அதாவது பெரியோரை சிறந்த முறைகளில் பேணி அவர்களை தமக்கு உரியவர்களாக வைத்துக் கொண்டிருத்தல் என்பது ஒருவர் பெறத்தக்க பேறுகள் அனைத்திலும் அரிதானதொரு பேறாகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். அரிதானவற்றுளெல்லாம் அரிது பெரியோரை பேணி தம்முடையவராக வைத்துக் கொள்ளுதல் என்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது, மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் இயற்றி பிறகு ஒரு திரைப்படத்திலே பயன்படுத்தப்பட்டுள்ள ஒரு மேன்மைமிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. தமக்கு சேவகனாய் எங்கிருந்தோ வந்த ரங்கன் என்ற இறைவனின் அவதாரம் போன்ற குணத்தால் உயர்ந்த அரிய பெரியோனாய் திகழ்கின்ற ஒரு நாயகனை செல்வந்தர் ஒருவர் தான் அந்த நாயகனை பெறுவதற்கு, தன்னுடன் வைத்திருப்பதற்கு தான் என்ன தவம் செய்தேனோ என்று நெகிழ்ந்து பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகளிலே அந்த பெரியவர் கூறுவார். ரங்கன் என்கின்ற எனது அரிய செல்வமே, உனது பற்று உனது பாசம் என் மீதும் எனது குடும்பத்தினர் மீதும் தினம் தினம் மிகுந்து வருகின்ற ஒரு நிலையை நான் தொடர்ந்து பார்க்கின்றேன். கண்ணனாகிய உன்னால் நான் பெற்று வருகின்ற, நாங்கள் பெற்று வருகின்ற நன்மைகளை எல்லாம் பேசத் தொடங்கினால் அந்த பேச்சு பேசி முடியாது என்றென்றைக்கும். எனக்கு நீ நண்பராய் மந்திரியாய், ஏன் எனது இக்கட்டான நேரங்களிலெல்லாம் எனக்கு நல்ல ஆசிரியனுமாய், நற்பண்புகளிலே தெய்வமாய், ஆனால் பார்வையிலே சேவகனாய் எங்கிருந்தோ வந்த ரங்கனே, உன்னை இங்கு நான் பெறுவதற்கு என்ன தவம் செய்து விட்டேன் என்று அந்த பெரியவர் அந்த நாயகனை புகழ்ந்து நெகிழ்ந்து பாடுகின்ற அந்த சிறப்புமிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1960 வெளிவந்த படிக்காத மேதை. சுப்பிரமணிய பாரதியாரினுடைய அந்த அருமையான பாடல் வரிகளுக்கு கே.வி. மகாதேவன் இனிமையாக இசையமைக்க சீர்காழி எஸ். கோவிந்தராஜன் மிகுந்த கம்பீரமாய் பாடுகின்ற அந்த மேன்மை மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
பற்று மிகுந்து வர பார்க்கின்றேன் கண்ணனால் பெற்று வரும் நன்மையெல்லாம் பேசி முடியாது. நண்பனாய் மந்திரியாய் நல்லாசிரியனுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் ரங்கன் எங்கிருந்தோ வந்தான் ரங்கன் ரங்கன் இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். எனவே நமக்கு நன்மைகள் விளைவிக்கக்கூடிய பெருமை மிக்க குணங்களை உடைய பெரியோரை அவர்களுக்கு வேண்டியதை செய்து அவர்களை சிறந்த முறையில் பேணி அவர்களை நம்முடன் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு வைத்துக் கொள்ளுதல் என்பது நாம் பெறத்தக்க அரிய பேறுகளிலெல்லாம் அரிதினும் அரிதான ஒரு பெரும் பேறாகும் என்கின்ற பெரியாரை துணைக்கோடல் சம்பந்தமான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக புரிந்து உணர்ந்து நாம் சிறப்பான மேன்மை மிக்க பெரியோரை துணை கொண்டு வாழ்விலே சிறப்புகளையும் மேன்மையையும் புகழையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறளை 444. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.